ஓம் நமோ நாராயணாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெருவழகு, கும்பகோணம் கோயிலழகு, மன்னார்குடி மதிலழகு, வேதாரண்யம் விளக்கழகு, நீடாமங்கலம் நீரழகு என்பது முதுமொழி. அப்படிப்பட்ட பெருமை மிக்க மன்னார்குடியில் இருக்கும் பிரசித்தி பெற்ற திவ்ய தேசமான அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோயிலில் இருக்கும் செங்கமலம் என்ற பெண் யானையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். செங்கமலம் யானைன்னு சொல்கிறத விட இந்த யானையை பாப்கட் செங்கமலம்னு சொன்னாதான் பல பேருக்கு தெரியும். ஏன்னா இந்த யானைக்கும் எந்த யானைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த செங்கமலத்திற்கு தலைப்பகுதியில் அடர்ந்த முடி வளர்ந்திருக்கும். அதை இந்த யானைப்பாகன் வெட்டிவிட இந்த கட்டிங் பார்க்கறதுக்கு பாப்கட் போல இருக்கிறதால இந்த யானைக்கு பாப்கட் செங்கமலம் என்ற சிறப்பு பெயரோட அழைக்கப்பட்டு வருது. இந்த அழகான சிகை அலங்காரத்தை பார்க்கறதுக்காகவே ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் தனி கூட்டம் குவியுது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருமே இந்த செங்கமலத்திற்கு ரசிகர்களாக இருக்காங்க. இந்த செங்கமலம் யானை கோயிலில் நடைபெறுகிற அனைத்து விழாக்களிலும் பாகனோட வழிகாட்டுதலின்படி கோயிலில் வலம் வரும். இந்த பாகனோட சொல் பேச்சை தட்டாதபடி நடக்கும். இந்த யானையை அனைவரும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட செல்லப்பிள்ளையா வலம் வரும் இந்த பாப்கட் செங்கமலம் யானை காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் குளிக்க வசதியாக கோயில் நிர்வாகம் ஏற்கனவே ஷவர் வசதி செய்து கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த செங்கமலம் யானை குளித்து மகிழ கோயிலின் ஈசான மூலையில் நீச்சல் குளம் ஒன்றும் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நீச்சல் குளம் சுமார் முப்பது அடி அகலமும் முப்பது அடி நீளமும் கொண்டதாகவும் செங்கமலம் யானை குளிக்கிறதுக்கு வசதியா ஒன்பது அடி ஆழத்துடன் இந்த நீச்சல் குளம் அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கேரளாவிலிருந்து வாங்கிட்டு வரப்பட்ட இந்த சீதான்ற யானை இந்த மன்னார்குடி கோயிலுக்கு வந்த பிறகுதான் செங்கமலம்னு பேர் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே இந்த யானையை இங்கே பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த பாப்கட் செங்கமலம் யானையோட பாகன் நம்மோட சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதென இப்போது நம்ம பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள பிரசித்தி பெற்ற வைணவத்தலமான ராஜகோபாலசாமி கோயிலினுடைய கோயிலுக்கு சொந்தமான யானை செங்கமலங்கிற யானை. இது ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் அண்ணன் திவாகர் அண்ணன் வந்து இந்த கோயிலுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வரும்போது இது வயசு பதினஞ்சு, இப்போ வயசு முப்பத்தி ஆறு வயசாகுது. இந்த யானைக்கு ஸ்பெஷலாக என்னென்னா ஃப்ரண்ட்டில் முடி வளர்ந்துருக்கும், அதான் அதுக்காக இதுக்கு பிரத்யேகமாக பாப் கட்டிங் செங்கமலம்னு எல்லாரும் செல்ல பேர் வச்சு கூப்பிடுறாங்க. இதுக்குன்னு கோயிலில் எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து நீச்சல் குளம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஷவர் இருக்குது, ரெண்டு வேளை வாக்கிங் போயிட்டுருக்கோம், ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை நில பசுந்தீவனம் இரநூத்தம்பது கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்து செக்கப் பண்ணுறாங்க. நல்ல முறையில் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த கோயிலில் இந்த யானையை. இந்த இந்த கோயிலில் ஆன்மீக பணிகளில் இந்த யானை பயன்படுத்தப்பட்டு வருது. காலையில் வெண்பொங்கல், இரவு வெண்பொங்கல் கொடுக்குறோம். அதே மாதிரி நாணல், பசும்புல், தீவனப்புல், அரசந்தலை, ஆலாந்தலை இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக கொடுத்து மக்கள் வந்தால் அதுக்கு இந்த கோடை காலத்தில் தர்பூசணி கொடுக்க சொல்கிறோம். வெள்ளரி பிஞ்சு கொடுப்பாங்க. மற்ற நாளில் சோளக்கருது, அவல், வெல்லம் இதெல்லாம் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு யானை அங்கே இருந்தது. எண்பத்தாறு வயசு இறக்கும்போது அது பின்னாடியே கோயிலுக்கு பின்னாடியே அதை இது பண்ணி வச்சுருக்கோம். அது பேரும் செங்கமலம் தான். Okay, thank you.
நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் சிறப்புமிக்க அருள்மிகு ராஜகோபாலசாமி திருக்கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த பாப்கட் செங்கமலத்தையும் பார்க்காம வராதீங்க. இந்த சுவாரஸ்யமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்க. அப்போது தான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய.